Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். ஆக்டர் அர்ஜுன் அவங்க ஆகஸ்ட் 15, 1962ஆம் ஆண்டு மைசூரில் மதுகிரிங்கிற இடத்துல பிறந்திருக்காங்க. ஆக்டர் அர்ஜுன் அவங்களோட அப்பாவும் ஒரு நடிகர் தான். அவங்க நிறைய கன்னட படங்களில் நடிச்சிருக்காங்க. அம்மா பேர் லக்ஷ்மி தேவி. இவங்க ஆசிரியராக பணியாற்றியிருக்காங்க. ஆக்டர் அர்ஜுன் அவங்க சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி அவங்களோட உண்மையான பேர் சீனிவாச சார்ஜா. சினிமாவில் அவங்க வந்தப்போ அவங்களோட முதல் படத்தில் அவங்களுக்கு அர்ஜுன் சார்ஜாவாக பேர் இருந்து, அதுக்கப்புறம் அவங்களுக்கு அர்ஜுனா பேர் மாறிட்டு. ஆக்டர் அர்ஜுன் அவங்க 1981இல் முதல்ல கன்னட படத்தில் தான் அவங்க அறிமுகம் ஆயிருக்காங்க. 1984இல் நன்றிங்க படம் மூலியமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகம் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆக்டர் அர்ஜுன் அவங்க தமிழ், கன்னடம் ரெண்டு மொழிகள்லையுமே மாற்றி மாற்றி நடிச்சிட்டு இருந்தாங்க. தமிழில் அவங்களுக்கு திருப்பு முனையாக அமைஞ்ச படம்னா யார். இந்த படம் 1985ஆம் ஆண்டு திரைக்கு வந்திருந்து. இந்த படம் அர்ஜுன் அவங்களுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துருந்து. இந்த படத்தோட வெற்றிக்கு பிறகு நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க தமிழில். சங்கர் குரு, தாய்மேல் ஆணை, அரசாட்சி, அடிமை சங்கிலி, தங்கைக்கொரு தாலாட்டு, தாய்ப்பாசம், கோகுலம், ஏழுமலை, கடமை, ஆணை இந்த மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனால் தமிழ் சினிமாவில் அவங்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனையும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்ச படங்கள்னா 1993ஆம் ஆண்டு ஜென்டில்மேன் படம். இதே மாதிரி 1999ஆம் ஆண்டு இயக்குனர் சங்கர் இயக்கிய முதல்வன் படம். இந்த படம் அர்ஜுன் அவங்களோட திரைப்பயணத்தில் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருந்து. ஆக்டர் அர்ஜுன் அவங்க நிறைய படங்கள் இயக்கவும் செஞ்சுருக்காங்க. அதில் மிகப்பெரிய வெற்றி படங்களாகவும் நிறைய படங்கள் அமைஞ்சிருந்து. 1994இல் ஜெய்ஹிந்துங்க படத்தை அர்ஜுன் அவங்க தான் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அவங்களுக்கு அமைஞ்சிருந்து. இதே மாதிரி சேவகன்கிற படத்தையும் அர்ஜுன் அவங்க தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு திரைக்கதையும் இவங்க தான் எழுதியிருக்காங்க. இந்த படத்தை தயாரித்ததும் அர்ஜுன் அவங்க தான். இந்த படத்தில் கதாநாயகனாகவும் அர்ஜுன் அவங்க தான் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அவங்களுக்கு அமைஞ்சிருந்து. இந்த படத்தை தொடர்ந்து 1995ஆம் ஆண்டு கர்ணாங்கிற படத்தையும் அர்ஜுன் அவங்க தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அர்ஜுன் அவங்களுக்கு அமைஞ்சிருந்து. இந்த படத்தில் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. குறிஞ்சி புனல்ங்கிற படத்தில் கமலஹாசன் அவங்க கூடால இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க அர்ஜுன் அவங்க. அர்ஜுன் அவங்களோட 100வது படம் மன்னவர் சின்னவர். இந்த படத்தில் சிவாஜி கணேசன் அவங்க கூடால இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அர்ஜுன் அவர்கள் 9 படங்கள் தயாரிச்சிருக்காங்க. 14 படங்களுக்கு திரைக்கதை எழுதியிருக்காங்க. 12 படங்கள் இயக்கியிருக்காங்க. தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இந்த மாதிரி எல்லா மொழிகள்லையுமே நடிச்சிருக்காங்க. ஆக்டர் அர்ஜுன் அவங்க நிறைய விருதுகளும் வாங்கியிருக்காங்க. கர்நாடக அரசின் சிறந்த நடிகருக்கான விருது வாங்கியிருக்காங்க பிரசாந்தாங்கிற கன்னட படத்துக்காக. தமிழக அரசின் சிறந்த நடிகருக்கான விருது ஜென்டில்மேன் படத்துக்காக வாங்கியிருக்காங்க. 1988ஆம் ஆண்டு நிவேதிதாங்கிறவங்கள அர்ஜுன் அவங்க மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு 2 மகள்கள் உண்டு. மூத்த மகள் ஐஸ்வர்யா, ரெண்டாவது மகள் அஞ்சனா. அர்ஜுன் அவங்க மூத்த பொண்ணு ஐஸ்வர்யா அவங்களுக்கு நடிகர் தம்பி ராமையா அவங்களோட பையன் உமாபதியை தான் திருமணம் பண்ணியிருக்காங்க.
ஆக்டர் அர்ஜுன் அவர்களை தமிழ் சினிமாவில் எல்லாருமே ஆக்ஷன் கிங்னு தான் அழைப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவர்கிட்ட நிறைய தேசப்பற்றும் உண்டு. அவருடைய படங்களில் தேசப்பற்று மிக்கதாகவும் நிறைய நடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.